ஏம்மா மீனா, இந்த குழம்பு கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பாரு. என் வாய்க்கு ஒரு இலவும் தெரிய மாட்டேங்கி, எல்லாம் சப்புன்னு இருக்கு பாத்துக்க. நீ பாரு. ஆமா, பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிடணும்ல, நல்லா உப்பு கரெக்டா இருக்கான்னு பாரு. என்னம்மா நடக்குதுங்க? என்னங்க என்ன நடக்குது? இவ கிடக்கா, நீ பாருமா. எத்த இருங்க நான் பாக்கேன். அவ கிடக்கா, நான் பாக்கேன். ஆமா, புதுசா பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிடணும். உங்களால தொலைச்சு விட தொலைச்சி. நீங்களா முடிவு பண்ணிட்டீங்களோ? அவ கிடக்கா, நீ பாரு தங்கம். இத்தே எல்லாமே உப்பு பக்காவா கரெக்டா இருக்குது. ஆ, மனமும் நல்லதா இருக்குது. அது என் பிள்ளைக்காக சமைச்சிருக்கேன்ல, நல்லதா இருக்கும். எத்தே உங்களுக்கு இப்பெல்லாம் சமைக்க தெரியுமா? தெரியும் முட்டி. எனக்கு என்னமோ இங்க நடக்கிறதெல்லாம் சரியா படல, பாத்துக்கங்க. அவ கிடக்கா, ஏட்டி இவ்ளோ காணுமா? எத்தே புதுசா பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிடுறவ இத்தனையோண்டு வச்சிருக்கீல. ஐயோ, இது குடும்பமா? இல்ல தெரியாம தான் கேட்க, இது குடும்பமா? நல்ல மாமியாரு நல்ல மருமவா. நீ அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு இந்த வேலை பண்ணிட்டு இருக்க. ஐயோ சும்மா இருங்க மைனி, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நல்ல பிள்ளைகள் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். நல்லவிய என்னைக்கும் நல்லவிய கூட தான் சேரணும். இன்னைக்கு நிறைய பேர் பொருத்தமே இல்லாம கல்யாணம் பண்ணிட்டு அவங்க படுற பாடு போதாது. அப்படி ஏன் குழந்தைனும் படக்கூடாது, இந்த பிள்ளையும் படக்கூடாது. ரெண்டு பேரும் நல்லவிய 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 சேரணும். அது இந்த ஜென்மத்துல நடக்காது. என்னைக்கும் நல்லவிற்கு கெட்டவிலும் கெட்டவிற்கு நல்லவிலும் தான் அமைதி. ஆனா இது அப்படி இல்ல. நிச்சயமா என் குழந்தைனுக்கு நல்ல பிள்ளை தான் கிடைக்கும். நீங்க பாருங்க, நல்ல பிள்ளையா இருக்கு, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளை. இந்த மாதிரி பிள்ளைலாம் வேற ஒரு வீட்டுக்கு விட்டு கொடுக்கலாமா? சும்மா இருங்க மைனி, என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்களை யாரும் கேவலமா பேசினாலும் பரவாயில்ல, இந்த பிள்ளை தான் எங்க கொழுந்தனுக்கு வரணும். இவ தான் எனக்கு தங்கச்சா வரணும். மைனியா செஞ்ச தப்புக்கு வீடேறி வந்து நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு பாருங்க. இதுக்கும் ஒரு மனசு வேணும். இப்படி இறங்கி வந்து மன்னிப்பு கேக்குதே, அந்த பொண்ணு எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்கணும். இந்த பொண்ணுங்க கிட்ட அன்பு நிறைய இருக்கும், குடும்பத்தை நல்லா அனுசரிச்சு போற ஒரு குணம் இருக்கும். இதுதான் எங்க அப்பாக்கு மருமகளா வரணும், இவாதான் என் கொழுந்தனுக்கு பொண்டாட்டியா வரணும், இவாதான் இந்த வீட்டு மருமவா. அதை யாராலையும் மாத்த முடியாது. நான் எங்க அத்தை பக்கம் தான், எங்க அம்மா பக்கம் தான். நான் எப்பவுமே மாமியார் கட்சி தான். இது குடும்பமானு கேக்கேன், இல்ல தெரியாம தான் கேக்கேன், இது குடும்பமா? அவ கடக்காட்டி, அவ எப்பவுமே பெரிய ஞானி மாதிரி பேசுவா. நம்ம வேலையை பாப்போம். எட்டி ஒரு அரை கிலோ கறி எடுத்துட்டு வந்துருதியா? அரை கிலோ எங்கத்தே காணும், ஒரு ரெண்டு கிலோ கறி எடுத்துட்டு வரேன். ஆமா சீக்கிரம் ஓடி போய் ஒரு ரெண்டு கிலோ கறி எடுத்துட்டு வந்துரு. அதையும் நல்லா குறு குறுன்னு கொஞ்சம் கறி வச்சிருவோம். ஆமா ரெண்டு அவிச்சுக்கலாம், ரெண்டு ஆம்லெட் போட்டுக்கலாம். ஆ சரிங்க. இது வேற எதுவும் வேணுமா? ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல. இங்க பாருங்க, இதெல்லாம் நம்ம வீட்டுல உள்ள ஆட்களுக்கு தெரிஞ்சது. தெரிஞ்சாதானே அதுக்குள்ள இவ ரெண்டு லவ் பண்ணிடுவாங்கல்ல. அப்ப பிளானோட தான் இருக்கியே. நீ கொஞ்ச நேரம் அமைதியா ஒரு ஓரமா உட்காருப்பா. புள்ள புள்ளைன்னு வராம. ஏன் பெரியம்மா இவளுக்கு இவ்வளவு அறிவு இருக்குது? அதான் மட்டும் எனக்கும் தெரியல. நீங்க ஆரம்பத்துல தட்டி வச்சிருக்கணும். ஆமா, இவ்வளவு நாள் பேச விட்டுருக்க கூடாது. உன்னை கொன்னே போட்டுறேன் பாத்துக்க. அப்போ ஏன் டி, அவ ரெண்டு பேரும் பேசிருப்பாவளா டி? இவ்வளவு நேரம் ஆகுதுல, அப்ப மனம் விட்டு பேசிருப்பாவளா இருக்கும். நான் கடைக்கு போறேன். என்ன இதெல்லாம் நம்ம ஆம்பளைகளுக்கெல்லாம் தெரிஞ்சது வச்சுக்கயே, அவ்வளவுதான். ஏன் எல்லாத்தையும் வீட்டுல ஆம்பளை சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? இல்ல கட்டாயம் சொல்லணுமான்னு கேக்க. ஏன் அவையெல்லாம் நம்மட்ட சொல்லிட்டு எல்லாம் செய்தாவளோ? இங்க பார், இப்படி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அது மெதுவா சொல்லிக்கலாம். நீ வேற ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா? ஏன் மட்டும் எப்ப பார்த்தாலும் பிரச்சனை ஆயிரும் பிரச்சனை ஆயிரும்னு கிடக்கா. என்னடி பிரச்சனை ஆகும்? அம்மா, அந்த பிள்ளைக்கு அம்மைக்கு விருப்பம் இல்ல. நாம இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி ஐயோ ராணி நம்ம உண்டு இல்லன்னு ஆக்கிருவா. ஆ கிடக்கா ஒரு கூறுகிட்ட ராணி.
அவளுக்கு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஒழுங்கா வாழ தெரியல, இந்த பிள்ளைய மட்டும் வாழ விட்டுருவாளாங்க. ஆமா, அவளுக்கே ஒழுங்கா குடும்பம் நடத்த தெரியல, இவ அவளுக்கு பயப்படுதா. என்ன நீ போங்க, அப்படி ஒரு ஓரமா உட்காரு போதும். பெருமை, நான் உள்ள குழம்பு ரெடி ஆயிட்டுன்னு பாத்துட்டு வரேன். போயிட்டு தாங்க. எட்டி ஒரு எட்டு பின்னாடி போய் பார்த்துட்டு வாயா, ரெண்டு பேரும் பேசாவலான்னு. எம்மா, என் கோவத்தை கலப்பாதீங்க சொல்லிட்டேன். இது கரெக்ட் தானே டி? இது ரெண்டு நல்ல பிள்ளைகளு, ரெண்டு வாழ்க்கையில ஒண்ணு சேர்ந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். பொருத்தமே இல்லாம கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறதை விட மனசுக்கு பிடிச்சவங்க கூட கஷ்டப்பட்டுட்டாலும் பரவாயில்ல. அப்ப முடிவே பண்ணிட்டீங்க, இவதான் மருமகானே. யார் தடுத்தாலும் சரி, இவதான் இந்த வீட்டு மருமவா. எனக்கு பிடிச்சிருக்கு, என் பையனுக்கும் பிடிக்கும். இப்ப அந்த பிள்ளை யாரு பிடிக்கலன்னு சொன்னா? ஏம்மா, அவ வீட்டுக்கு வந்தா சந்தோஷம் தான். அவ இந்த வீட்டுக்கு வந்து நம்ம தம்பிக்கு பொண்டாட்டியா இருந்தா ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா நிச்சயமா இந்த பிள்ளைக்கு அம்மா ஒத்துக்கிடவே மாட்டாவ. ராணி அறவே ஒத்துக்கிட மாட்டா. அந்த பிள்ளைக்கு அண்ணன் வேணா ஒத்துக்கிடுவாரு. ராணி கிடக்கா ராணி, எந்த சம்மந்தி நல்லா இருந்தா எந்த மைனிக்காரிக்கு பிடிக்கும்? சம்மந்திக்காரி எங்க வாழ்ந்துருவாளோன்னு போறாமலே வெந்தாலே வாழ்வேன். அப்படிதான் ராணி இருக்கா, எனக்கு தெரியும். ஏம்மா ராணி நீங்க பெத்த பிள்ளை யாரா இருந்தா என்ன, இந்த பிள்ளை வாழ்ந்துடக்கூடாதுன்னு அவ கண்டிப்பா நினைப்பா. எங்க தன்னை விட தான் சம்மந்தி ரொம்ப நல்லா இருந்துருவாளோன்னு எவ்வளவு பொறாம இருக்கும் தெரியுமா? நான் சொல்லுதேன் மட்டி, அவிய அம்மையே சம்மதிச்சாலும் ராணி சம்மதிக்க மாட்டா. இந்த மைனிகாரிக்கு ஒரு புத்தி எப்படி தெரியுமா? தன்னை விட தான் சம்மந்திக்காரி கீழே தான் இருக்கணும்னு என்ன இருக்கும். அவ எப்பவும் தன்னை தான் நம்பி இருக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதுதான் இந்த ராணி பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம ராணியா பார்த்தல குட்டை எப்படி குழப்பி விட்டா பாத்தியா? நல்லவ மாதிரியே பேசி குட்டை எப்படி குழப்புனா? அவ அம்மையாவது யோசிச்சுட்டு தான் இருந்துச்சு, கெடுத்து விட்டால. அப்படின்னா கெடுக்கிறது ராணி தான் இங்க. ஆனா ராணி நல்லவ தானே? எல்லாரும் நல்லவதான், ஆனா சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி மாறுவாவ. ராணியும் நல்லவதான், ஆனா அவ சம்மந்திக்காரின்னு வரும்போது அவ சுய புத்திய காட்டிட்டால. ஐயா எம்மா ஐயா. ஆமா, நாலு வடை தூக்கிட்டு வந்துட்டு எம்மா ஐயாங்க. ஏன்டி இவ்வளவு நேரம் வெயிட் தூக்கிட்டு வர? ஐயோ கடுப்பேத்தி பாக்கவளே, நாலு வடை தானே தூக்கிட்டு வந்திருக்கா. அவ கிடக்கா, பிள்ளைக்கு நாலு வடை கூட தூக்க முடியாது, எங்களுக்கு தானே தெரியும். நீ கொண்டாமா. எனக்கு கேவலப்படுத்துறது எனக்கு பொழப்பா பச்சு தெரியுமே. ஏப்பா பெரிய இருங்க, உளுந்த வடை இருக்கு, எடுத்துட்டு வரேன். நீ ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராத. ஆமாமா, உளுந்த வடை என்ன வெயிட்டா இருக்கும். அவ கிடக்கா, நீ பாத்து தூக்கிட்டு வாமா. பொறாம அவளுக்கு, என்னடா இவ்ளோ வேலை செய்தாலே அவளுக்கு பொறாம. ஆமாட்டி, நீ இவ்ளோ வேலை செய்யறது அவளுக்கு பொறாம. இவளையும் வச்சுக்கிட்டு நானும் ஃப்ரெண்டுன்னு அலையறேன் பாரு. ஐயோ ஐயா, நாலு உளுந்த வடையை தூக்கிறதுக்கு இவ பண்ற அலப்பற. ஒரு எட்டு இந்த ரெண்டு பிள்ளைல பேசுதானே பாத்துட்டு வாயமாட்டி. ஏம்மா எனக்கு அசிங்கமா இருக்குமா, நான் தான் பார்க்க போக மாட்டேன். ஏட்டி ஒருவேளை பிடிச்சிச்சுன்னா சந்தோஷம் தானே டி. சரி பாத்துட்டு வாரேன். கடைசியில என்னையும் உங்க இதுல சேர்த்துட்டியல்ல.
ஐயா எம்மா ஐயா எம்மா.
தாத்தாங்க. ஏ அம்மா என் பிள்ளை எத்தனை வடை தூக்கிட்டு வந்திருக்கு பாரு. அது ரெண்டு ரெண்டா தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல.
பரவாயில்ல பாருங்க, இருக்கட்டும், புடிங்க.
சொன்ன அழகா வடை சுட்டு வச்சிருக்காளம்மா.
உங்களுக்கு நல்ல சாமந்தி தான் கிடைச்சிருக்கு. இந்த பாருங்க என்ன அழகா வடை சுட்டிருக்கா பாருங்க.
ஆ, இந்த மாதிரி சாப்பாடு சரி பண்ணதுல நல்லா பண்ணுவா பாத்துக்க. சொரணா ரொம்ப செய்யண்டா போதும், நீங்க வா.
அம்மா இவ எங்க போனா?
அதான் அந்த ரெண்டு பிள்ளைகள் பேசுதான்னு பார்க்க சொன்னேன்.
இவ குட்டை கிட்டே குழப்பிட வேண்டால.
அவளுக்கு ஆசை இருக்குது தம்பியாருக்கு நல்ல பிள்ளை கிடைக்கணும்னு. ஆனா பயப்படுதா. அன்னைக்கு சம்மந்திக்கும் அவ மாப்பிள்ளைக்கும் பயப்படுதா.
பின்ன பயம் இருக்கும்ல. இப்ப சதீஷா நான் கொஞ்சம் ஆட்டி படைச்சிருவேன். நான் ரெண்டு கண்ணீர் சிந்தனாலே சதீஷா அழுதுருவாரு. ஆனா தினேஷ் அப்படி இல்ல, உருகி உருகி காதலிப்பாரு. இவ இல்லாம இருக்கவே முடியாது அவருக்கு. ஆனா அவருக்கு கோவம்னு ஒண்ணு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இவ அழுது கூப்பாடு போட்டாலும் அவருக்கு மனசு இறங்கவே இறங்காது. அவர் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு நிப்பாரு, கோவத்துல இருந்து இறங்கவே மாட்டாரு.
அப்படியாட்டி? ஆனா பார்க்க ரொம்ப அப்பாவி மாதிரி இருக்காராட்டி.
பெரியம்மே, இந்த துரு துருன்னு வருவாவல்ல, அவில கூட நம்பிடலாம். இந்த ஊமை கொட்டா மாதிரி இருக்கா பாருங்க, அவில நம்பவே கூடாது.
அப்படியாட்டி?
ஆமா பெரியமே, இந்த துரு துருன்னு வருவாவல்ல, அவிய மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லி தீர்த்துட்டு போயிடுவாவ. அவளுக்கு லேஸ்ல எல்லாம் கோவம் வராது. இந்த ஊமை கொட்டா மாதிரி இருப்பா பாருங்க, அவளுக்கு கோவம் மூக்குல ரெடியா இருக்கும். சின்ன தப்பு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்படி நிழலிஞ்சு நின்றவ. தமிழ் புருஷனும் அப்படிதான்.
அப்ப மதன் எப்படி டி?
அவரு கோவக்காரர் தான், ஆனா எடுத்ததுக்கெல்லாம் கோவம் வராது. முடியாத பட்சத்துக்கு தான் அவர் கோவப்படுவாரு. ஆனா கோவப்பட்ட அன்னைக்கு நெட்ட வலி செத்தா. ஆனா தமிழ் புருஷன் எப்பவும் காதல் காதல் காதல். ஆனா கோவம்னு வந்தா இவளுக்கு மன்னிப்பே கொடுக்க மாட்டாரு.
அப்ப சதீஷ் எப்படி டி?
அது ஒரு வாயில்லாத பூச்சி. கோவத்தாவத்தெல்லாம் வெளியில தான், வீட்டுக்குள்ள கிடையாது. ஆனா நான் பாருங்க எவ்வளவு சேட்டை, எவ்வளவு பொறுப்பு இல்லாம சும்மா தான் இருப்பேன். ஆனா எனக்கு இப்படிதான் அமையும். நல்ல பொறுப்பா இருப்பாவ, வேலை வெட்டின்னு நல்லா செய்யும், வீட்டை கட்டுக்கோப்பா பாத்துக்கிடும். அந்த பிள்ளைக்கு எப்படி தெரியுமா அமையும்? இந்த நெட்டவள்ளிக்கு அமைஞ்ச மாதிரி தான் அமையும்.
உனக்கு சிரிப்பு வேற வருது நெட்டி. ஆனா எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் தெரிஞ்சு கத்துக்கணும் பாத்துக்க.
இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே.
என்ன டி?
பொண்டாட்டியே தஞ்சம், பொண்டாட்டிக்கு பின்னாடியே வருவாரு, பொண்டாட்டிக்கு பின்னாடியே போவாரு, பொண்டாட்டி சொல்ல தட்டவே மாட்டாரு. ஊர்க்காரெல்லாம் எந்த சொல்லுவ, இவரு பொண்டாட்டி ஒரு கோடு போட்டு அதை தாண்ட கூட செய்ய மாட்டாரு, பொண்டாட்டி தாசேன்னு அப்படின்னு பேரெல்லாம் வாங்கியிருப்பாரு. ஆனா புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டைன்னு ஒண்ணு வரட்டும், அன்னைக்கு தான் அவ சுயரூபமே தெரியும். அது வரைக்கும் காதலு மண்ணங்கட்டின்னு சொன்னவரு சின்ன தப்புக்கு கூட அவளை மன்னிக்க மாட்டாரு. இப்படி ஒரு ரகம் இருக்கதான் செய்யும்.
அப்ப தமிழ் அந்த ரகம் தான் இங்கேயா?
ஆமா, இந்த பொருத்தமே இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணி வச்சு வேடிக்கை பார்க்கதான் வேலை போலக்கு.
யாருக்கு டி?
பெரிய இழுக்குதா?
ஏன் சொல்லுவேனா, இப்ப நல்லா எடுத்துக்கிடுங்க. எனக்கு வேலை வெட்டி தெரியாது, ஒரு கூறு கிடையாது, நல்ல அறிவு கிடையாது, நல்ல படிப்பு கிடையாது, நல்ல அழகு கிடையாது. ஆனா எனக்கு எப்படி அமைஞ்சிருக்கு? என்ன ஒரு வார்த்தை கூட திட்டாத ஒரு புருஷன், நல்ல அழகு, நல்ல படிப்பு, நல்ல வாட்ட சட்டமான ஆளு, நல்ல பொறுப்புள்ள ஆளு. எனக்கு இப்படி அமைஞ்சிருக்கா? எப்படி ஆப்போசிட்டா அமைஞ்சிருக்கா? சேர்த்து வச்சது யாரு? என் மாமியாரு.
அதாவது பெரியவிய.
ஆமா, சுட்டு போட்டாலும் கோவம் நெட்ட வலிக்கு ஒரு துளி கூட வராது.
ஆமா,
அவளை அடிங்க மிதிங்க எல்லாம் பண்ணிட்டு ஒரு வாய் சோற கொடுங்க, உங்ககிட்ட வாங்கி தின்னுட்டு போவா. அப்படிப்பட்ட கோணம் நெட்ட வலிக்கு. ஆனா அவளுக்கு புருஷன் எப்படி? மூக்குல ரெடிய கோவம் இருக்கும். சேர்த்து வச்சது யாரு? எங்க மாமியாரு, அதாவது பெரியவிய. பொருத்தமே இல்லாதவளை சேர்த்து வச்சிருக்கா பத்தியலா? இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே, தமிழுக்கு ஒரு துளி கூட மூளையே கிடையாது.
ஆனா மூளை இருக்க மாதிரி நடிப்பா, அப்படிதானே டி?
ஆமா, ரொம்ப நியாயஸ்திரி மாதிரி நடந்துக்கிடுவா. தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்குவா. தனக்கு தான் அறிவு இருக்கு, தான் தான் ஞானமா பேசுறோம், தான் தான் பக்குவமா இருக்கும்னு நினைச்சுக்கிடுவா.
சரி.
ஆனா தினேஷுக்கு உண்மையிலே பயங்கர மூளை. ஒரு காரியத்தை எடுத்தான்னா கச்சிதமா முடிப்பாரு. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாரு. நல்ல அறிவாளி. ஆனா வெளியில ஒரு துளி கூட தான் அறிவாளின்னு காட்டிக்கவே மாட்டாரு. தனக்கு ஒண்ணுமே தெரியாத ஆளு மாதிரி நடந்துக்கிடுவாரு. பார்க்கவே கூட இவருக்கு அந்த அளவுக்கு ஒரு அறிவு இருக்காது, ஒரு சுதாரிப்பு இருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிடுவாங்க. அப்படி நடந்துக்கிடுவாரு. ஆனா அவர் படிச்சது வளர்ந்தது எல்லாம் வெளிநாட்டுல. இப்ப புரியுதா எப்படி ஜோடி பொருத்தா? இவில சேர்த்து வச்சது யாரு?
உன் மாமியாரு பெரியவிய.
பேசட்டி பேசு, உனக்கெல்லாம் பேசக்க சொல்லியே கொடுக்கணும். இவ வர இப்ப ரொம்ப பேசுறாளே எப்படி?
ஏன்டி இது ஆம்பளைகளுக்கு மட்டும் தான் பொருந்துமா, பொம்பளைகளுக்கும் பொருந்துமா?
அத சொல்லிட்டேனே, பொருத்தமே இல்லாதவளை சேர்த்து வச்சு வேடிக்கை பார்க்கறதுதான் உலகம்னு. ஆ, இதுல இன்னொரு கேட்டகரி இருக்கு தெரியுமா? என்ன சொல்ல போறான்னு பாப்போம்.
என்னடி?
புருஷனும் பொண்டாட்டியும் நல்ல ஒற்றுமையா அந்யுன்யமா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுவாங்க. ஆனா இந்த பெரியவி இல்ல பெரியவிய உள்ள புகுந்து ஒற்றுமையாவா இருக்கிய அந்யுன்யமாவா இருக்கிய, இதா பிரிச்சுடுவோம் அப்படின்னு பிரிச்சுட்டு வேடிக்கை பாப்பாவ.
வேற ஏதாவது கேட்டகரி இருக்காட்டி?
இருக்கு பெரியமா. தன் கையால இவளுக்கு எங்க இருந்து இதுல கத்துக்கிட்டா?
என்னடி?
புருஷன் பொண்டாட்டிக்கெல்லாம் சண்டை வருது சகஜம்தான். அதை ஏதோ இந்த பிள்ளை வருத்தத்துல அவ அம்மா கிட்டயோ அக்கா கிட்டயோ சொல்லி இருக்கும். அவ்வளவுதான். அன்னைக்கு அவளுக்குலாம் தீபாவளி. என் தங்கச்சா புருஷன் கூட சண்டை போட்டுட்டா, என் அக்கா புருஷன் கூட சண்டை போட்டுட்டா அப்படின்னு ஊரு முழுக்க தம்பட்டை அடிச்சு எத்தனையோ ஒரு சுவாத்து பிரச்சனைய உலக போற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும் இந்த சொந்த பந்தம். இன்னொரு அப்பாவி கேட்டகரி இருக்கு பெரியமே. என்ன டீ சொல்லு பாப்போம். இவ எப்ப வந்தா?
அவ கடக்கா, நீ சொல்லு.
அதாவது பெரியமே, புருஷன் முன்னாடி லேசா சண்டை போட்டிருப்பாவ. சரி அம்மா கிட்ட பேசினா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்குமேனு, அம்மா எனக்கு என் புருஷனுக்கு சண்டை, என்ன செய்யனே தெரியலமா, மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு, உன்கிட்ட சொன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்குன்னு உனக்கு போன் பண்ணேமான்னு இந்த பிள்ளை சொல்லும்.
சரி.
அவிய அம்மா சும்மா இருப்பாவளா? அத போய் பக்கத்து வீட்டுல போய் நின்னுக்கிட்டு, என் பிள்ளைய புருஷன் அடிச்சு அடிச்சு கடுமை படுத்துறா பாவி பையன். என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்தேன், இப்படி ஒரு கொடும்பாவிட்ட கொண்டு என் பிள்ளைய ஒப்படைச்சு விட்டு இப்படி கிடந்து நான் சீரழிதானே அப்படின்னு அவிய மனக்குமரதான் பக்கத்து வீட்டுல போய் சொல்லுவாங்க. ஆனா அதே அவியம்மா தான் அந்த பிள்ளை காதல பிரிச்சு வச்சு இவனுக்கு கட்டி கொடுத்திருப்பாங்க. அப்படிதானே? அத அப்படியும் சொல்லலாம், இல்லைன்னா இப்படியும் சொல்லலாம். சரி நீ சொல்லு. அத கேட்ட பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரே ஆனந்தம். அவன் அவளுக்கு போன போட்டு இப்படி பக்கத்து வீட்டுல நிர்மலா இல்ல நிர்மலா, அவ அவ புருஷன் கூட சண்டை போட்டுட்டு அவ அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காளாம், ஏதோ டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிருக்காவளான்னு ஒரு திருச்சி வரைக்கும் சொல்லி போடுவா. அவ அம்மாவ சந்தோஷத்துல அவ சம்மந்தி மாதிரி அவ சொந்தக்காரி வட்டாரம் அது இதுன்னு அவளுக்கு தெரிஞ்ச வட்டாரத்துக்கு ஃபுல்லா அவ போன் போட்டு சொல்லிடுவா. நம்ம தான் எப்படி சுத்தி வளைச்சு பார்த்தாலும் ஒருத்தர் கொத்த சொந்தக்காரவெல்லாம் இருப்போம். அப்படி எல்லா காருக்கும் போயிட்டு கடைசியில ஆறுதலுக்காக போன் அடிச்சாரு அவி அம்மா கிட்ட. அந்த பிள்ளை காதுக்கே வரும். அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும்? நான் மனசு கஷ்டமா இருக்கேன்னு உன்கிட்ட போட்டா நீ இன்னும் என் மனசை கஷ்டப்படுத்திட்டேன்னு அவி அம்மா கிட்ட சண்டை போடும்.
சரி,
இப்ப புருஷன்கிட்டயும் சண்டை போட்டு அம்மா கிட்டயும் சண்டை போட்டு ஊரெல்லாம் நார்னது மட்டும்தான் மிச்சம்.
இது வந்து என்னட்டி சொல்ல வர?
என்ன சொல்ல வரே? சண்டை வந்துச்சுன்னா தின்னு போட்டு நல்லா தூங்கிடணும், அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். ஆறுதல் தேடுறேன் மண்ணாங்கட்டி தேடுறேன்னு பக்கத்து வீட்டுக்கு போனேன், அக்கா கிட்ட சொன்னேன் அம்மா கிட்ட சொன்னேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இருக்க நிம்மதியும் போயிரும். எவ்வளவு அனுபவப்பட்ட மாதிரியே பேசுதா பாருமா. இன்னொன்னு நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க, இதுக்கு மேலே மாட்டி ஆனா கோவப்படக்கூடாது. இல்லடி நீ சொன்னத நியாயம் இருக்குட்டி சொல்லு. இன்னைக்கு பாதி பேர் டைவர்ஸ் பண்ணதால அதுக்கு யார் தெரியுமா காரணம் இருக்கும்? யாரு? புருஷன் முன்னாடி தான் சண்டை போட்டிருக்காவ, அவிய தான் காரணமா இருக்கும்.
ஆமா, பொறுத்த இல்லாம இருந்திருப்பாவ, அதான் டைவர்ஸ் பண்ணவளா இருக்கும்.
அட போங்க வேணா, இப்ப எந்த புருஷன் முன்னாடிக்கு பொறுத்த இருக்கு? நீங்க வேற. அழகா இருக்கைகளுக்கு அழகா இல்லாதவங்களும், அழகா இல்லாதவங்களுக்கு அழகா இருக்கவங்களும், குணம் உள்ளவங்களுக்கு குணம் இல்லாதவங்களும், குணமே இல்லாதவனுக்கு குணம் உள்ள பிள்ளையும், எல்லாம் ஆப்போசிட்டா தான் கிடைக்கும். அதை விட்டு தள்ளுங்க பெரியமே. அப்ப யார் தான் மட்டும் காரணம்? அவரோட அம்மா தான் காரணம். என்ன டீ சொல்லுத? ஆமா, இது என்னமா அவிய புருஷன் கூட சண்டையே போடாத மாதிரி, அவளுக்கு மட்டும் தான் தனியா கொடுமை நடக்கிற மாதிரி. உன் புருஷன் அடிச்சிட்டானோ, உன் புருஷன் அடிச்சிட்டானோ, உன் புருஷன் குடிச்சிட்டானோ, அப்ப அவன் உனக்கு சரிப்பட்டு வர மாட்டான். நீ உடனே கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துரு. உன் அப்பாவெல்லாம் எடுத்துக்க, அம்மா போட்ட கோட்டை தாண்டுதாவளா, அம்மா சொல்லுக்கு மாறு சொல்லு சொல்லுதாவளா, இப்படினே சொல்லிடுவாங்க. இதையும் அப்பாவியா இருக்க அந்த பிள்ளை நம்பி நம்ம அப்பா மாதிரி நம்ம புருஷன் இல்லையேன்னு நம்பி வெந்து போய் அம்மா வீட்டுக்கு வந்தா ரெண்டு நாள் ராஜ மரியாதை, மூணாவது நாள்ல இருந்து அந்த பிள்ளை படுற பாடு இருக்கும் பாரு, அப்பதான் அந்த புள்ள உணரும், இதுக்கு தான் புருஷன் எவ்வளவோ பரவாயில்லன்னு.
ஏடி, அதான் அவி அம்மா சொல்றாளே, உங்க அப்பா பாரு எப்படி இருக்குன்னு. அப்ப நம்ம அப்பா மாதிரி தான் புருஷன் இருக்குன்னு எதிர்பார்த்தா நம்ம அப்பாவும் நல்லா தானே இருந்திருக்காரு.
அதான் இல்ல பெரியமே, எந்த ஆம்பளையாலும் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் ஆட்டம். அதுக்கப்புறம் மாவா வளர்ந்து தாவாணி சேலெல்லாம் கட்டினா ஆட்டோமேட்டிக்கா தன் பிள்ளைக்காகவே மாறிடுவாங்க. புள்ள கோமாளி வேஷம் போட சொன்னாலும் போடுவாங்க. அது வரைக்கும் கரடு மோட்டா இருந்த தகப்ப புள்ள வளர்ச்சிய பார்த்த உடனே கொஞ்சம் சாதுவா மாறுவாரு. இத தனக்கு சாதகமா பயன்படுத்துறதா அம்மா.
அதான் உங்க அப்பா மாதிரி உன் புருஷன் இல்லைன்னு சொல்றது அப்படிதானே?
அந்த பிள்ளைக்கு அவ அப்பா சின்ன பிள்ளையில எப்படி இருப்பா தெரியாதா? இது வளர்ந்தோன்னா அப்பா பாடா படுத்தும், கொண்டை போட்டு அழகு பார்க்கும், பூ வச்சு அழகு பார்க்கும், லிப்டிக்கா போட்டு விடும், ஏன் பாவாடை சட்டை தாவணி கூட போட்டு பார்த்து அழகு பார்க்கும். அப்பா தான் சொல்லுக்கெல்லாம் ஆடுதாரேன்னு அப்பா ஒரு அப்பாவி நினைச்சுக்கணும். அது வரைக்கும் அப்பா போட்ட ஆட்டம் அந்த பிள்ளைக்கு தெரியாது. சரிதான்டி. அதனால தான் புதுசு அப்பா மாதிரி இல்லையேன்னு நினைக்குதுவே. முன்னாடி தான் அப்பா எப்படி இருந்தாங்க நம்ம அம்மா சொல்ல மாட்டாவே.
ஆனா உனக்கு இருக்க அறிவு பாரு. சரிடி, இதுல இருந்து நீ என்னதான் மட்டும் சொல்ல வர?
வேற ஒண்ணு இல்ல, நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நாம தான் சரி பண்ணணும். மத்தவங்க போய் சரி பண்ணுங்கன்னு சொன்னா இன்னும் ஏகப்பட்ட மன உளைச்சலும் வேதனையும் இன்னும் பிரச்சனை தான் வரும். நமக்கு பிரச்சனை வந்தோடனே ஏத்தால இருக்கவன் நமக்கு என்னமோ பெரிய கடவுள் மாதிரி தெரியுவான். இல்ல, அவனும் நம்ம மாதிரி ஒரு பாடுள்ள மனுஷன் தான் நினைக்கணும். அவனே அவன் பிரச்சனை எங்க சொல்லலாம்னு அலைவான். இப்ப நம்ம போய் அவன்கிட்ட நம்ம பிரச்சனை சொன்னு வச்சுக்கோங்களேன், அவன் சந்தோஷம் தான் பண்ணுவான். அத்தி நம்ம பிரச்சனை எவ்வளவோ பரவாயில்லையேன்னு. அதனால நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நாம தான் அதை சரி பண்ணணும். அதுக்கு என்ன தீர்வுன்னு நமக்கு நாம தான் பார்க்கணும். அம்மா கிட்ட ஆலோசனை கேட்டேன், அக்கா கிட்ட ஆலோசனை கேட்டேன், தங்கச்சிட்ட போனேன், அண்ணன் கிட்ட போனேன்னு போனோம்னா இருக்கிற பிரச்சனை டபுள் ஆயிரும். நல்லா பாருங்க, நீங்க பிரச்சனைன்னு போய் யார்கிட்டயா நின்னு பாருங்க, அந்த பிரச்சனை முடியவே முடியாது. நமக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டுன்னு அமைதியில இருந்து பாருங்க, ஒரு வாரத்துல மறைஞ்சே போயிடும். மனுஷனாலே கஷ்டப்படுறதும் பிரச்சனை வர்றதும் சகஜம். அது ஒரு வாரத்துல தானா மறைறது இயற்கை.
ஆனா சத்தியமா சொல்றேன் மட்டி, உன் வயசுல எனக்கு எந்த இளவும் தெரியாது. இனிமேல் நான் அறிவாளி மாதிரி நடந்துக்கவே மாட்டேன்பா. இவ்வளவு போய் நான் மூளை வளர்ச்சி இல்லாதவன் நினைச்சு விட்டேனே. ஏண்டி மீனா, நீ வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருக்க, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியுது?
பெரியம்மா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வயசு தேவையில்லை, புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.